விபச்சாரம் அல்லது பாலியல் தொழில் உலகின் மிக பழமையான தொழில் என்று பெரும்பாலும் குறிப்பிடப்படுகிறது. பணத்திற்கு ஈடாக உடல் உறவை உள்ளடக்கிய ஒரு வணிகமான இது பொதுவாக எதிர்மறையான அர்த்தங்களுடன் ஒழுக்கக்கேடானதாக கருதப்படுகிறது. பாலியல் தொழிலில் ஈடுபடும் நபர்கள் அடிக்கடி உடல் ரீதியான சுரண்டலை எதிர்கொள்கின்றனர் மற்றும் அவர்களின் விருப்பத்திற்கு எதிராக வேலை செய்ய நிர்பந்திக்கப்படுகிறார்கள். பல நாடுகள் விபச்சாரம் தொடர்பான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகளை அமல்படுத்துகின்றன. இருப்பினும் சில நாடுகளில் இது சட்டபூர்வமானது. பெரும்பாலும் முஸ்லிம் நாடுகள் பாலியல் தொழிலுக்கு கடுமையான சட்டங்களை விதிக்கின்றன. இருப்பினும் ஒரே ஒரு முஸ்லிம் நாடு பாலியல் தொழிலை சட்டபூர்வமாக அங்கீகரிப்பது மட்டுமல்லாமல் அதற்கான உரிமையையும் வழங்குகிறது. அந்த முஸ்லிம் நாடு Bangladesh. உலக அளவில் சுமார் நாற்பத்தி ஒன்பது நாடுகளில் பாலியல் தொழில் சட்டபூர்வமானதாக உள்ளது. சில நாடுகள் குறிப்பிட்ட நிபந்தனைகளின் கீழ் இதை அனுமதித்தாலும் இந்தியாவில் இது சட்டவிரோதமாகவே உள்ளது. ஆனால் அண்டை நாடான Bangladesh இல் அரசாங்கம் விதித்த விதிமுறைகளின் கீழ் பாலியல் தொழில் சட்டபூர்வமாக உள்ளது. Bangladesh இல் பாலியல் தொழிலில் ஈடுபட விரும்பும் நபர்கள் முதலில் பதிவு செய்து பிற வேலை வாய்ப்புகள் இல்லாததால் தாங்கள் சொந்தமாக இந்த தொழிலில் நுழைகிறோம் என்று கூறி ஒரு பிரமாண பத்திரத்தை வழங்க வேண்டும். Bangladesh இல் சுமார் இரண்டு லட்சம் பெண்கள் பாலியல் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். Bangladesh இல் உள்ள தௌலாத்தியா பாலியல் தொழிலுக்கான மிகப்பெரிய பகுதியாகும். இங்கு சுமார் ஆயிரத்து முன்னூறு பெண்கள் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். Bangladesh இல் பாலியல் தொழிலுக்கு சட்டபூர்வ அந்தஸ்து இருந்த போதிலும் அந்நாட்டின் அரசியல் அமைப்பில் சூதாட்டம் மற்றும் விபச்சாரத்தை தடுக்கும் நோக்கில் சில விதிகள் இருக்கின்றன. அவை சிறார் விபச்சாரம், கட்டாய விபச்சாரம் மற்றும் உரிமம் பெறாத விபச்சார மையங்களை தடை செய்கிறது. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு முதல் Bangladesh இல் பாலியல் தொழில் சட்டபூர்வமாக இருந்தாலும் இந்த தொழிலில் பெண்களை கட்டாயப்படுத்தி ஈடுபடுத்துவது ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாகவே உள்ளது. பல இளம் பெண்கள் இந்த தொழிலுக்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் ஏழை பெற்றோர்களால் சில ஆயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகின்றனர் அல்லது திருமண வாக்குறுதிகள் மூலம் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படுகிறார்கள். தற்போது சுமார் இருபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறுமிகள் இத்தொழிலில் சிக்கிக் கொண்டுள்ளனர். Bangladesh ஐ போலவே ஆஸ்திரியாவும் பாலியல் தொழிலை சட்டபூர்வமாக்கியுள்ளது. இதில் ஈடுபடும் பெண்களின் ஆரோக்கியத்தை அரசாங்கம் மேற்பார்வையிடுகிறது. ஆஸ்திரியாவில் பெண்கள் இந்த தொழிலில் ஈடுபட குறைந்தபட்சம் பத்தொன்பது வயது நிரம்பியிருக்க வேண்டும். மேலும் அவர்கள் தங்கள் வருமானத்திற்கு வரியும் கூட செலுத்த வேண்டும். மேலும் Australia, Belgium, New Zealand, Netherlands, Germany போன்ற நாடுகளும் பாலியல் தொழிலுக்கு சட்டபூர்வ அந்தஸ்தை வழங்கியுள்ளன. ஜெர்மனியில் பாலியல் தொழிலாளர்களுக்கு சுகாதார பாதுகாப்பு, இன்சூரன்ஸ், பென்ஷன் சிஸ்டம் போன்ற வசதிகளை கூட அரசாங்கம் செய்து தருகிறது.